செம்மணியை பற்றி நாங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. உண்மையாகவே அதற்கான நீதியை எமது அரசா எதிர்வரும் காலத்தில் வரும்போது அந்த செம்மணியை பார்வையிடுவதாக கூறி சென்றிருக்கிறார் ஜனாதிபதி. வரும்போது பெற்றுக் கொடுக்க வேண்டிய அரசாங்கத்தின் பொறுப்பு. இன்று முன்னைய அரசாங்கத்தை விட இன்றைய அரசாங்கம் அதற்கு ஒளிவு மறைவில்லாமல் அதற்கான பூர்வாங்க வேலையை நிதி ஒதுக்கி பூரணமான ஒத்துழைப்பை இந்த நீதி
வேலைப்பளுவால் ஜனாதிபதி செம்மணி புதைகுழி பகுதிக்கு செல்ல முடியவில்லை எனவும் எதிர்வரும் காலங்களில் யாழ்ப்பாணத்திற்கு வரும்போது பார்வையிடுவதாக ஜனாதிபதி கூறினார் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எமது நாட்டின் தலைவர் அன்றைய தினம் கச்சதீவுக்கு சென்றிருந்தார். உண்மையாகவே அவருக்கு வேலை பழுது இருந்தது. அதைவிட எமது பிரதேச மெம்பரின் வேண்டுகோளுக்கு இணங்க எதிர்வரும் காலத்தில் வரும்போது அந்த செம்மணியை பார்வையிடுவதாக கூறி சென்றிருக்கிறார் ஜனாதிபதி. வரும்போது அது நடைபெறும். பார்ப்பதை விட நீதியை பெற்றுக் கொடுப்பதே எமது இலக்கு. எம்மை பொறுத்தவரைக்கும் இந்த செம்மணி புதைகுழி என்பது இனிவரும் காலத்தில் இவ்வாறான நிகழ்வொன்று இடம்பெறாத வகையில் பார்த்து கொள்ள வேண்டியது. அதற்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய அரசாங்கத்தின் பொறுப்பு. இன்று முன்னைய அரசாங்கத்தை விட இன்றைய அரசாங்கம் அதற்கு ஒளிவு மறைவில்லாமல் அதற்கான பூர்வாங்க வேலையை நிதி ஒதுக்கி பூரணமான ஒத்துழைப்பை இந்த நீதித்துறைக்கு பெற்றுக் கொடுக்கிறோம். அதனூடாக நீதித்துறையினூடாக நீதியை நிலைநாட்ட முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. செம்மணியை பற்றி நாங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. உண்மையாகவே அதற்கான நீதியை எமது அரசாங்கம் பெற்றுக் கொடுப்போம். ஏன்னா அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமில்லை, இலங்கை பூராகவும் புதைகுழி இருக்கிறது, வடமாகாணம் புல்லாவும் புதைகுழி இருக்கிறது. இனிமேலும் இவ்வாறான நிகழ்வு நடைபெறாத வண்ணம் இருப்பதற்கு எமது அரசாங்கம் ஆணித்தனமான செயற்பாடுகளை, பக்கச்சார்பில்லாத செயற்பாடுகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதை கூறிக்கொள்கிறோம். உண்மையாகவே இன்று தென்பகுதியில் அதிகளவான துப்பாக்கிச்சூடு நடக்கிறது. இதே துப்பாக்கிச்சூடு வடபகுதியில் நடைபெறுமாக இருந்தால் இன்று தென்பகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகள் இங்கே மீள யுத்தம் ஒன்று உருவாகப் போகிறோம் என்று போலியான பிரச்சாரத்தை செய்வார்கள். எதிர்வரும் காலத்தில் மக்களுக்கான பணியை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறிக்கொள்வோம். மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறிக்கொள்வோம்.